நமஸ்காரம். எல்லாம் சமம், எல்லாரும் நண்பர்களே. ஒரு பக்கம் இது உண்மைதான். உணவு வகைகள் எல்லாமே நல்லவைதான். இன்னத்தை உண்ணலாம், இன்னத்தை உண்ணக்கூடாது என்று வேண்டுமா வேண்டாமா? உணவு தானே. இது பாட்டு, பாட்டு சங்கீதம், எதை கேட்டால் என்ன? இது திரைப்படம், அது படம், எதை பார்த்தால் என்ன? இவர் ஒரு மனிதர், யாரோடு பழகினால் என்ன? இன்ன உடை, எதை அணிந்தால் என்ன? இன்ன நூல், புத்தகம், எதை படித்தால் என்ன? புத்தகம்தானே. இப்ப நான் சொன்ன ஒன்னொன்னிலேயும் நீங்கள் எல்லாரும் ஒத்துக்கொள்ள போவது அது எப்படி முடியும்? எதை படிக்கலாமோ பார்த்துதான் படிக்க வேண்டும். எதை கேட்கலாமோ தேர்ந்தெடுத்து தான் கேட்க வேண்டும். எதை உண்ணலாமோ அதைத்தான் உண்ண வேண்டும். உடனே சொல்வீர்கள். இது உண்மை என்று ஒத்துக்கொள்ளும் போது அப்ப பாகுபாடு வரத்தான் செய்யும். இன்னது கூடும், இன்னது கூடாது, இன்னது கொள்ளலாம், இன்னதை தள்ள வேண்டும். இது கூடுமா கூடாதா, பேசலாமா வேண்டாமா, பார்க்கலாமா வேண்டாமா, இவரோடு பழகலாமா கூடாதா, இதை சாப்பிடலாமா கூப்பிடாதா, இப்படி மாறி மாறித்தான் உலக இயல்பு இருக்கிறது. அதுவும் எது கூடும் எது கூடாதுன்னு முடிவெடுக்கிறோமோ அது அப்படியே நிரந்தரமாகவும் இருப்பதில்லை. ஒருத்தருக்கு ஒரு உடம்பு சரியில்லை என்றால் இந்த சமயத்தில் என்னென்னது கூடாதுன்னு சொல்லுவார்கள். உடம்பு சரியானவுடன் கூடும்னு மாற்றி விடுவார்கள். சின்ன வயதாக இருந்தால் இன்னன்னாரோடு பழகலாம் கூடாது, வயதான பிற்பாடு மாறலாம். அதனால் இதெல்லாம் மாறுதலுக்குரியதுன்னு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த எல்லாவற்றை விட மிக மிக முக்கியம் அவரவர் கூறும் அபிப்பிராயங்கள், ஒப்பீனியன்ஸ், கமெண்ட்ஸ், இதில் தான் ரொம்பவே ஜாகிரதையாக இருக்க வேண்டும்.
அவரவர் என்ன வேண்டுமானாலும் பேசலாம்னு ஆகிவிட்டது. சரி, ஏதோ காத்து வாக்கில் கேட்டு விட்டு போனோம், இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடுவோம். அந்த அளவுக்கு உறுதி இருப்பவரா நமக்கு அது இருக்குமா? யார் சொன்னதாலும் நாம் பாதிக்கப்படாமல் இருப்போமா? சென்சிட்டிவாக இருப்பவர்களுக்கு இன்னுமே பாதிப்பு. ஆனால் எதையும் கேட்க மாட்டேன், எதையும் படிக்க மாட்டேன் இருக்கவும் முடியாது. இன்னைக்கு எல்லா தகவல்களும் எல்லா இடத்திலும் இருக்கின்றன. மொபைலை திறந்தாலோ எதில் பார்த்தாலோ எதெதுவோ வருகிறது. அதனால் ஒன்று தோன்றுகிறது, அந்த நாளை விட இந்த நாளில் தான் மன உறுதி அதிகமாக வேண்டும் போல் இருக்கிறது. அப்போது தேவையில்லாமல் நமக்கு எந்த டேட்டாவோ இன்ஃபர்மேஷனோ வந்ததில்லை. ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னால் கிடையாது. இப்ப நமக்கு தேவையில்லாதது பல, பொய்யானது பல, திசை திருப்ப வந்தது பல, இப்படி பலவும் உள்ளன. மனத்துக்கே வருத்தம் கொடுக்கக்கூடிய செய்திகள் பல, இப்படியுமா நடக்கும்? ஆகவே இந்த அதிகமான டேட்டா, அதிகமான தகவல்கள், இதனால் நல்லது நல்லதுன்னு சொல்ல போவதை விட இதனால் மன பாதிப்பு அதிகமாகிவிடலாம். இந்த விஷயத்தில் நாம் தான் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். இது இரண்டு விதங்களில் பார்க்க வேண்டும். எத்தை கேட்டாலும் எத்தை பார்த்தாலும் பாதிக்கப்படாமல் இருக்க மன உறுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். இது சொல்லலாம், செய்ய முயற்சிக்கலாம். ஆனால் எவ்வளவு தூரம் சாத்தியம்? நம்ம மனம் ஒன்றும் யோகிகளுடைய மனம் அல்ல, கல்லால் செய்யப்பட்டிருக்கவில்லை. இந்த வாழ்க்கைக்குள்ளத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரி, அப்ப மற்றொரு வழி, ஓரளவுக்கு காதிலேயே படாமல் கண்ணிலேயே படாமல் தவிர்ப்பதுதான் வழி. அது எப்படி தவிர்க்க முடியும்னு நீங்கள் கேட்கலாம். வேற என்ன செய்ய? பட்ட விற்பாடு, காதில் பட்ட விற்பாடு, கண்ணில் பட்ட விற்பாடு, அது உள்ளத்தை பாதிக்காமல் இருக்கிற அளவுக்கு நமக்கு உறுதி இருப்பது ஒரு வழி. நீங்களே தராசு தட்டில் வைத்து பாருங்கள், அதுதான் நமக்கு சாத்தியமா? அந்த அளவு யோகம் இருக்கிறதா? அல்லது சோசியல் மீடியாவில் இதை பார்த்தால் தானே, டிவியில் இதை கேட்டால் தானே. எத்தத்தையோ பண்ணிவிட்டு அது பாதிக்கிறதேன்னு சொல்லுவதை விட தவிர்ப்பதே நலம். மொபைல் இல்லாமல் ஒரு வாரம் இருப்போம், பார்க்காமல் ஒரு வாரம் இருப்போம் என்றுதான் பழக்கியாக வேண்டும். இந்த ரெண்டுத்துக்குள் எது சுலபம்னு நீங்களே யோசித்து பாருங்கள். எல்லாவற்றையும் உள்ளத்தில் போட்டு ஆனால் பாதிக்காமல் இருப்பதா? அது பாதிப்பு இருக்கட்டும், நேரம் வேற வீணாகிறது. அல்லது இன்னென்னது எனக்கு வேண்டாம், நான் பார்க்க போவதில்லை, நான் இதில் பங்கெடுக்க போவதில்லை, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன் என்று இருந்துவிட வேண்டுமா? இரண்டாவது வழி இன்னும் எளிது, பிராக்டிக்கல். அதனால் நிறைய நன்மைகளும் ஏற்படும். ஒன்று மட்டும் புரிந்து கொள்வோம், எல்லாம் எல்லாம் சமம். எதையும் கேட்கலாம், எதையும் பார்க்கலாம், உண்ணலாம், உடுக்கலாம் என்றில்லை. அது யாரும் ஒத்துக்கொள்கிறோம். அந்த மாதிரி இது கூடும் இது கூடாதுன்னு சொல்லும் போதே எதற்காக பிரிக்கிறீர்கள், இது என்ன டிவிசிவ் என்றெல்லாம் பேசலாம். இது எந்த டிவிஷனும் இல்லை, யாருக்காக இருந்தாலும் இருக்கக்கூடியதுதான். தூங்கினால் என்ன, தூங்காவிட்டால் என்ன, தூங்காமலே 4 நாட்கள் இருமே சொல்ல முடியுமா? அதனால் இந்த வேறுபாடுகள் இருக்கும். அதை நாம் எப்படி அணுகுகிறோங்கிறதை சிந்தித்து செயல்படுத்த வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.